Sivakasi அருகே உள்ள சதுரகிரி மூலிகை வனப்பகுதி சுகாதாரமற்ற நிலையில் சீரழிந்து வருவதாக கூறப்படுகிறது. சீரமைக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சதுரகிரி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான தானிப்பாறை சரகத்தில் அமைந்திருக்கும் மூலிகை வனம் என்றழைக்கப்படும் சதுரகிரியில் சித்தர்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. புராண பெருமைமிக்க சதுரகிரி சுகாதாரமற்ற நிலையில் இருப்பதாக அங்குள்ள சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆடி அமாவாசைக்கு வந்து வர்றவங்க கூட்டம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இடம் வந்து வசதி பண்ணி கொடுக்கலாம். பாத்ரூம் வசதி லேடிஸ்க்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வந்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப நல்லதாக போயிடும்.
ஆண்டுதோறும் இங்குள்ள கோவிலில் நடைபெறும் ஆடி அமாவாசை தினத்தன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். கடந்த ஆண்டு திருவிழாவின் போது ஏற்பட்ட வெள்ளத்தில் 8 பேர் பலியானதை அடுத்து பக்தர்கள் செல்வதற்கு மாவட்ட நிர்வாகம் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. ஆடி அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் மட்டுமே கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவதால் அடிக்கடி வனத்துறையினருக்கும் பக்தர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவிலில் சமூக விரோதிகள் சிலர் தவறான செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன.
வெள்ளம் அபாயம் வந்தது ஏற்பட வாசம் தான் இல்லைங்கள. ஆனால் பௌர்ணமிக்கும் ஆடி அமாவாசை பிரதோஷ காலங்களில் வந்து நாங்கள் இங்கே இப்போ வந்து அப்போ தான் அலௌட் பண்ணுறாங்க திறக்கிறதுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப லாங்காக இருந்து வாரோம். வரும்போது எங்களுக்கு டைம் கண்டிப்பாக மிஸ் ஆயிடுது.
மூலிகை வனமாக திகழும் சதுரகிரி சுகாதாரமற்ற நிலையில் இருப்பதாகவும் அங்கு வரும் பக்தர்களுக்கு பாதுகாப்பற்ற குடிநீர், கழிவறை உள்ளிட்ட வசதிகள் இல்லாததாலும் சிரமப்படுவதாக பக்தர்கள் தெரிவித்தனர். ஆடி அமாவாசை திருவிழாவிற்கு குறைவான நாட்களே உள்ளதால் படிக்கட்டுகள் அமைக்கும் பணியை துரிதப்படுத்த மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெண்களுக்கு ஒரு குளியலறை, கழிப்பறை வசதி இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதோட படிக்கட்டு இன்னும் கொஞ்சம் சீரமைச்சா இன்னும் நிறைய பக்தர்கள் வருவாங்க. இந்த ஆடி அமாவாசை அப்போ நிறைய கூட்டம் வர்றதுனால இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு வசதியும் கொஞ்சம் இட வசதியும் பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்காலிகமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தாலும் சுகாதாரமற்ற நிலையில் இருக்கும் சதுரகிரியை நிரந்தரமாக சீர் செய்ய வேண்டும் என்பதே பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. Jailani, News 7 Tamil, Sivakasi.